வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, தற்போதைய உங்களுடைய சவால் என்ன, தற்போதைய சவால் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இதுல குரூப் பிக்கிங், பாயில் பிக்கிங்லாம் எதுவுமே கிடையாது. அதே சமயத்துல ஞாபகத்துல இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. இது உங்களுக்கு பொருந்தினது அப்படின்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா நீங்க தவிர்த்துருங்க. சரி, இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு தற்போதைய சவால் என்ன, தற்போதைய சவால் என்ன அப்படிங்கிறதுல ஆரக்கிள் செய்திகள்ல நம்ம இரண்டு செய்திகள் இந்த முறை எடுக்க போறோம். ஆ, தற்போதைய சவால் என்ன, இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு தற்போதைய சவால் என்ன அப்படிங்கிறதுல இரண்டு ஆரக்கிள் செய்திகள் எடுத்திருக்கோம். All uphill from here. என்னுடைய சவாலே வந்து ஒரு விஷயத்தை நான் அடையணும்னு விருப்பப்படுறேன், ஆனா அதுல இருந்து நான் நகர்ந்து போறதே எனக்கு சவாலா இருக்கு. இன்னும் எவ்வளவு தூரம் தான் நான் சம்பாதிக்கிறது, இன்னும் எவ்வளவு தூரம் தான் நான் பயணிக்கிறது, எனக்கு இதுவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, all uphill from here, இங்க இருந்து நான் ஆரம்பிக்கிறேன், பார்ப்போம் இது எவ்வளவு தூரத்துக்கு என்னை கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான செய்தி தான் இங்க சொல்றாங்க. பட் ஆனா இதுல மறைமுகமான இன்னொரு செய்தியும் சொல்றாங்க, நம்ம டெரோ மூலியமாக பார்க்கலாம். தற்போதைய சவால் என்ன அப்படிங்கிறதுல அடுத்த செய்தி ஹாய் டிராமா. ஹாய் டிராமா அப்படிங்கிறது ஒருவேளை இது நீங்களா இருக்கலாம், அல்லது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்களாக இருக்கலாம், உங்களுடைய குடும்பமாக இருக்கலாம், நீங்க நேசிக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கலாம். ஒரு நேரம் சிரிச்சு பேசுறது, ஒரு நேரம் வந்து டல்லா இருக்கிறது, இவங்களை புரிஞ்சிக்கவே முடியல, எனக்கு அதுவே பெரிய சவாலா இருக்குங்க. நானே வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னோட லட்சியத்தை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன், எவ்வளவு தூரம் தான் நானும் போறது தெரியல, நான் எவ்வளவோ நான் வந்து முயற்சிகள் போட்டுக்கிட்டு வரேன், பாடா படுறேன். ஆனா அதுக்கு உண்டான தீர்வோ அதுக்கு உண்டான பாராட்டோ அங்கீகாரங்களோ எனக்கு பெருசா இன்ன வரைக்கும் கிடைக்கல. பட் ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்னை கேலி பண்றாங்க, என்னை சுத்தி இருக்கிறவங்க நடிக்கிறாங்க, ரொம்ப ஹாய் டிராமா போடுறாங்க. ஓ, எல்லாம் நல்லா இருந்தா சிரிச்சு பேசுறாங்க, நல்லா இல்லைன்னா அவங்க அப்படியே என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டு போறாங்க, என்னையும் கோவப்படுத்துறாங்க, என்னையும் அழுக வைக்கிறாங்க. ஒன்னும் புரியலங்க, இது ரொம்ப சவாலாகவே இருக்கு. என்ன செய்ய போறேன், எங்கிட்டு போய் இது முடியும், ஏதாவது ஒரு நல்ல காலம் பிறக்காதா, நல்ல விஷயம் வராதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் இங்க சொல்றாங்கங்க. உம் சரி, இருந்தாலும் நம்ம டெரோ சொல்லும் செய்தியை கேட்போம். இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு தற்போதைய சவால் என்ன? இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு தற்போதைய சவால் என்ன? இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு தற்போதைய சவால் என்ன?
உம் தற்போதைய சவால் என்ன அப்படிங்கிறதுல ஐந்து செய்திகள் நம்ம எடுக்கிறோம் இந்த முறை. சரி, இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு தற்போதைய சவால் என்ன? முதல் செய்தி உங்களுக்கு ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஏதாவது ஒரு குழப்பத்துல நீங்க இருந்திருக்கீங்க. நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், எங்கெங்க போகுது, ஏதாவது ஒரு விடுவு காலம் பிறக்காதா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும் பொழுது விடுவு காலமே பிறக்குது. ஏன்னா ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு breakthrough. There is a breakthrough. ஒரு விடுவு காலம் பிறக்க இருக்கு அப்படிங்கிறது தான் முதல் செய்தி சொல்லப்படுது. குழப்பம் இருந்தா அந்த கத்தி என்ன சொல்லுதுன்னா, அந்த குழப்பத்திலையும் நான் அதுல இருந்து விடுபட்டு வெளியே வருவேன், அதை நான் தள்ளிவிட்டு வெளியே வந்துருவேன், எனக்குன்னு ஒரு காலம் வரும், எனக்குன்னு அந்த சக்தி கிடைக்கும், அந்த சக்தியை பயன்படுத்தி எனக்குள்ள இருக்கிற குழப்பத்தையோ எனக்குள்ள இருக்கிற சந்தேகத்தையோ நான் வெளியாக்குவேன். அதில் I will definitely cut it, அதை நான் வெட்டி விடுவேன். அப்ப எனக்கு நல்ல தெளிவான மனப்பான்மை பிறக்கும், நான் புதிய தொடக்கத்தை நோக்கி போவேன், நான் சிறப்பான ராஜாவாகவோ ராணியாகவோ வாழ்ந்து காட்டுவேன். என்னை கேலி பண்றவங்களுக்கு நான் கத்து கொடுப்பேன் பாடத்தை, என்னை பார்த்து சிரிக்கிறவங்களுக்கு, என்னையே சந்தேகப்பட வைக்கிறவங்களுக்குன்னா நான் சாதிச்சு காட்டுவேன் அப்படிங்கிறது முதல் செய்தியே உங்களுக்கு ஒரு நல்ல புதிய தொடக்கமாகவும் ஆ அருமையான ஒரு ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். இது யாருக்கு அமைய போகுதுன்னு தெரியல இந்த வாசிப்பு. சரி, இரண்டாவது செய்தி நம்ம பார்த்துருவோம். Knight of Pentacles. Knight of Pentacles அப்படிங்கிறதுக்கும் இந்த all uphill from here அப்படிங்கிறதுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமையான செய்தி தான். ஏன்னா நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, நான் நிறைய உழைக்கிறேன், நான் இங்கிருந்து ஆரம்பிச்சு நான் இன்னும் போய்கிட்டு தான் இருக்கேன், ஒரு அங்கீகாரம் கிடைக்காதா, ஒரு பாராட்டு கிடைக்காதா, ஏதாவது ஒரு சம்பளம் உயர்வு கிடைக்காதாங்க. நைட் ஆஃப் பென்டிகல்ஸ் அப்படிங்கிறது விடாமுயற்சிகள் மூலமாக பாராட்டுகள் வர இருக்கு. ஒரு சில பேர் லாபத்தையும் அள்ள போறீங்க. லாபத்தை ஒண்ணு அள்ளுவீங்க, இல்ல லாபத்தை உங்களுக்கு கிடைக்கும், ஒரு சம்பள உயர்வோ இல்லது ஒரு போனஸோ சின்னதா ஏதாவது லாட்ரி ஏதாவது எடுக்கக்கூடிய பழக்கங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதன் மூலியமாக ஏதாவது ஒரு வரவு கிடைக்கிறது. So Knight of Pentacles is all about never give up. ஆ விட்டுறாத, மனம் தளர்ந்து போயிடாத, உன்னுடைய விடாமுயற்சிகள் மூலமாக நீ தான் நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ போடுற முயற்சிகள் போல மூலமாக உனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு, ஆனா அது உன் பின்னாடியே தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனா சரியான நேரத்துல உனக்கு அந்த பாராட்டுகள், உனக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள், உனக்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது அந்த ப்ரொமோஷன், சம்பள உரை உயர்வு, இது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நீங்க முதல் செய்தியே உங்களுக்கு ராஜா ராணி அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிட்டாங்க. ஒன்று, விடுவு காலம் பிறக்க இருக்குங்கிறத சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க போடுற முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு பின்னாடி தான் வந்துகிட்டு இருக்கு. அது நமக்கு தான் தெரியல, ஆனா வர வேண்டிய நேரத்துல அது கரெக்டாக வந்து அமையும்.
சவால் என்ன அப்படிங்கிறதுல ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல நம்ம பார்ப்போம். அவங்க இங்க என்ன சொல்றாங்க? ஜஸ்டிஸ், நியாயம் படி நீ தான் ஜெயிக்க போற. நீ உண்மையா இருந்த, நீ நியாயமா இருக்கிற, நீ யாரையும் ஏமாத்தல, நீ யாருக்கும் எந்த துரோகத்தை பண்ணல அப்படின்னா கர்மா படி நீ தான் ஜெயிப்ப. நியாயம் படி, தர்மம் படி நீ தான் ஜெயிப்ப. நியாயம் உங்க பக்கம்தான் இருக்கு அப்படிங்கிறதுல ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல ஜஸ்டிஸே வந்திருக்கிறாங்க. அப்போ உன்னை கேலி பண்ணவங்களுக்கெல்லாம் நீ கொடுக்க போற பாடம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஜஸ்டிஸ். ஜஸ்டிஸ்ங்கிறது என்ன? சமப்படுத்திக்கிறது. சமப்படுத்திக்கிறது எப்படி சமப்படுத்தும்? நான் தப்பு பண்ணா எனக்கு தப் எனக்கு தண்டனை அனுபவிக்க போறேன், சமப்படுத்திடும். நான் நல்லது பண்ணனா எனக்கு பத்து மடங்குக்கு நல்லது நடக்க இருக்குங்கிறத சமப்படுத்திடும். அது தாங்க ஜஸ்டிஸ். அப்ப யாராவது உங்களை கேலி பண்ணியிருந்தாங்க, உங்களை வந்து இலக்கரமா இந்த மாதிரி ஹை டிராமா, நீ வந்து ஒரு டிராமா பீஸ், நீ வந்து ஒரு டிராமா கிங், நீ வந்து ஒரு டிராமா குவீன், உங்களையும் வந்து கேலி பண்றது, பூலி பண்றது, ஹெரஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா நியாயம் படி நீ ஜெயிச்சு காட்டுவ. உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதும் கத்தி, ஜஸ்டிஸ்லயும் கத்தி அப்படின்னு சொல்லும் பொழுது தேவையில்லாத விஷயங்களை வெட்டி விடுற நேரம் வரும் பொழுது ஆ நீங்க யாரு அப்படிங்கிறத உங்களை கேலி பண்ணவங்க கிட்ட நீங்க சாதிச்சு காட்டுவீங்க, சவால் விட்டு காட்டுவீங்க. நேரம் வரும், எல்லாத்துக்குமே நேரம் வரும். ஏன்னா முதல் செய்தியே கத்திங்கும் பொழுதும் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல உங்களுக்கு ஜஸ்டிஸோட கத்திங்கும் பொழுது நியாயம் உங்க பக்கம்தான், நீ தான் ஜெயிப்ப அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ சவால் இருக்கே அப்படின்னு நீங்க மனம் தளர்ந்து போயிடாதீங்க. ஏன்னா ஒன்று இரண்டு மூன்று இந்த மூன்று செய்திக்கு ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல நைட் ஆஃப் பென்டிகல்ஸ், நீங்க போடுற முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு பின்னாடி தான் வந்துகிட்டு இருக்கு. வர வேண்டிய நேரத்துல நியாயம் படி உங்களுக்கு வந்து வரும், நீங்க ஜெயிப்பீங்க. நான்காவது செய்தி, கடவுளே என்னங்க இது அருமையான வாசிப்புங்க. மெஜிஷியன், நினைச்சதை சாதிப்பீங்க, பிரார்த்தனைகள் நிறைவேறும். இது எல்லாருக்கும், அதாவது ஒருத்தருக்கு இது எல்லாமே அமைஞ்சிரும் அப்படிங்கிறது கிடையாது. ஒருத்தர் ஒருத்தருக்கு எப்படியோ நீங்க எப்படி உங்களுடைய சவால் நீங்க கொண்டுகிட்டு போறீங்க. ரொம்ப பிரார்த்தனைகள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பார்த் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மேனிஃபெஸ்டேஷன் நிறைவேறும். மனசுக்குள்ள ஆழமான பிரார்த்தனைகள் இருக்கும், ஆனா யாருக்கிட்டையுமே இன்ன வரைக்கும் சொல்லாம இருந்திருப்பீங்க. சொல்லாத விஷயத்த சாதிச்சு காட்டுவீங்க, நின்னு செஞ்சு காட்டுவீங்க அப்படிங்கிறது தான் the magician. You will become a leader and you will become a king and a queen. முதல் செய்தியே உங்களுக்கு ஆரோக்கியமான வாசிப்பு. மெஜிஷியன் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சமே இந்த கையை நீட்டி கொடுக்குற மாதிரி தான். இந்த எடுத்துக்க நேரம் வரும். அதை தான் நம்மளும் இங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? நமக்கு தெரியாது நம்ம போடுற முயற்சிகள் எப்போ எப்போ எப்போன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்போம். என்னங்க இது, ஒரு பாராட்டு ஒரு நல்லது நடக்காதா, ஒரு விடுவு காலம் பிறக்க விடுவு காலம் பிறக்கும்னு சொல்லுது. போடுற முயற்சிகள் எல்லாம் பின்னாடி வந்துகிட்டு இருக்கு. வர வேண்டிய நேரத்துல நீ தான் ஜெயிப்பேன்னு நியாயம்படி சொல்லுது. பிரபஞ்சமே அதனுடைய அவர்களே அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி, வாழ்த்துக்கள்.
கடைசி செய்தியை பார்ப்போம். The world. கடவுளே, ரொம்ப அருமையா இருக்குங்க. ஒரு பகுதி வாழ்க்கை, ஒரு அத்தியாய வாழ்க்கை கஷ்டமா இருந்திருக்கும். கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க அனுபவிக்கணும்னு இருந்திருக்கும். ஒரு சில பேர் அனுபவிச்சிட்டீங்க, அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த அத்தியாயத்தை நோக்கி போகும் பொழுது நியாயம்படி உனக்கு கிடைக்கக்கூடியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நியாயம்படி நீ ஜெயிப்ப. நீ உண்மையிலேயே முயற்சிகள் போட்டுக்கிட்டு இருந்த, விடா முயற்சி, யாருக்கும் எந்த தவறோ எந்த துரோகமோ எந்த கெட்டதோ கெட்ட எதை நீ நினைக்காம இருந்தீன்னா நீ கண்டிப்பா ஜெயிப்ப அப்படிங்கிறது தான் the world. And the world is definitely going to be your oyster அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. இன்னொரு விஷயம் அவங்க இங்க என்ன சொல்றாங்க, the world. ஒரு சில பேர் வந்து இந்த all up hill from here அப்படிங்கிறதுக்கும் the world அப்படிங்கிறதுக்கும் ஏதேனும் கடல் தாண்டி நான் அங்க போவேங்க, அங்கிட்டு போய் நான் சம்பாரிச்சு என் குடும்பத்தை நான் காப்பாத்துறேன், என்னை கேலி பண்ணவங்க, நான் கஷ்டத்துல இருக்கும் பொழுது எனக்கு உதவி செய்யாதவங்க, என் பெற்றோர்களை கேலி பண்ணவங்க, என் பெற்றோர்களே சிரமத்துல இருக்கும் பொழுது கை கொடுத்து உதவாதவங்களுக்கு கடல் தாண்டி போய் சவாலை ஏத்துக்கிட்டு ஜெயிச்சு காட்டக்கூடியவர்கள் நீங்கள். அதுதான் the world. So வாய்ப்புகள் இருக்கு, ஆசிர்வாதங்கள் இருக்கு, நியாயம் உங்க பக்கம் இருக்கு, போட்ட முயற்சிகள் உங்களுக்கு பின்னாடி தான் வந்துட்டு இருக்கு, விடுவு காலமும் பிறக்க இருக்கு. மனம் தளர்ந்து தயவு செய்து போயிடாதீங்க. கேலி பண்ணவங்கெல்லாம் கேலி பண்ணிட்டு போட்டோம். நல்லது செஞ்சாலும் கேலி பண்றாங்க, கெட்டது செஞ்சாலும் கேலி பண்றாங்க, ஒண்ணுமே செய்யாட்டினாலும் கேலி பண்றாங்க. மற்றவர்களுக்காக வாழ்றதை விட்டுவிட்டு உங்களுக்காக நீங்க என்ன செய்யணும்? நம்ம நம்மளுக்கு இவ்வளவு தூரம் நியாயமா நமக்கு கூட இருந்தவர்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? அந்த மாதிரியான யோசனைகளை முன்னோக்கி கொண்டுட்டு போங்க, ஆரோக்கியமாக கொண்டு போங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. கடைசியாக நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, பிரபஞ்சம் அவர்கள் என்ன செய்தி சொல்றாங்க, தற்போதைய சவால் என்ன அப்படிங்கிறதுல இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன? I'm sorry, என்னை மன்னிச்சிருங்க. தற்போதைய சவால் என்ன அப்படிங்கிறதுல பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன? இங்க ஒரு செய்தி எடுக்கிறோம், ஷேடோல பிரபஞ்சம் சொல்லும் செய்தியும் எடுக்கிறோம். பாப்பா அவங்க ஏதாவது அறிவுரை சொல்லுவாங்க, எச்சரிக்கை, நல்ல ஆசீர்வாதங்கள். ட்ரஸ்ட் the universe. கடவுளே, அதை தாங்க நம்மளும் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுக்குறாங்க, நம்பு, பிரபஞ்சத்தை நம்பு, தெய்வத்தை நம்பு, உனக்குள்ள ஒரு சக்தி இருக்கும் இல்லையா, அந்த சக்தியை நம்பு. நீ நியாயமான விஷயங்களை பண்ணியிருந்தனா, நீ செஞ்ச கருமா, நல்ல கருமாவை நம்பு, உனக்கு வர வேண்டியது உனக்கு கண்டிப்பாக வரும். சவால் சவால் நினைக்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் சவால் இருக்கு, ஏற்ற இறக்கங்கள் இருக்கு அப்படிங்கறத தான் எங்கேயும் சொல்றாங்க. ஸோ ட்ரஸ்ட் the universe, பிரபஞ்சத்தை நம்பு, தெய்வத்தை நம்பு, சக்தியை நம்பு, வர வேண்டியது அனைத்தும் உனக்கு சிறப்பாகவே கைகூடும் அப்படிங்கிறது Trust the universe. ஷேடோல இருந்து எடுத்தோம் ஹோலி லவ். இதுக்கு மேல என்னங்க சொல்ல முடியும்? ஆ? பிரபஞ்சமே உங்களை நேசிக்கிறதாகவும், நீங்க கும்பிடுற தெய்வமே உங்களுக்கு தாய் தகப்பனாராக இருக்கிறதும், குருவாக இருக்கிறதும், அவர்களுடைய ஆசீர்வாதமும், அவர்கள் உங்களை நேசிப்பதாகவும், அவர்களுடைய கையில நீங்க எப்பொழுதும் ஒரு குழந்தையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. ஹோலி லவ். இதுக்கு மேல என்னங்க சொல்ல முடியும்? உங்க கண்ணு முன்னாடி தான் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுத்தோம். ரொம்ப அழகாக சிங்க்ரனைஸ் பண்ணி வந்திருக்கு. கேலி பண்ணவர்களை ஏன் நீங்களே உங்களை ரொம்ப தாழ்த்தி பே- பேசியிருப்பீங்க. என்னால முடியாதுங்க, எப்படிங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. முடியும்னு நீங்க மனசு வச்சீங்கன்னா எல்லாமே நடக்கும். விடுவு காலம் கண்டிப்பாக பிறக்க இருக்கு. ட்ரஸ்ட், பிரபஞ்சத்தை நம்புங்க, உங்களை நம்புங்க. அனைத்தும் வர வேண்டிய நேரத்துல சிறப்பாக நியாயம் படி உங்களுக்கு நடக்க இருக்கு. வெளியூருக்கு போறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு சில பேருக்கு அந்த முயற்சிகள் வெற்றிகரமாக ஆரோக்கியமாக உங்களுக்கு நடக்க இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.